கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது ஹிஜ்ரி ஆண்டு இன்று பிறந்திருக்கிறது. அல்லாஹு தாலா சர்வதேச அளவிலும் தேசிய அளவிலும் இந்த ஹிஜ்ரி புத்தாண்டை முஸ்லிம்களின் சுபிட்சமான எதிர்காலத்துக்கான வளமிக்க ஒரு ஆண்டாக ஆக்கியருள வேண்டும் என்று இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் எல்லோரும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குரானில் ஹிஜ்ரத் என்கின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் மக்காவிலே இருந்து புலம்பெயர்ந்து மதீனாவுக்கு சென்ற ஹிஜ்ரத் என்கிற அந்த தியாக பயணத்தை பற்றி எடுத்துரைக்கின்ற போது பல்வேறு வசனங்களில் அவற்றையெல்லாம் வலியுறுத்துகின்றான். யார் இறை நம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத்து செய்யாமலே இருந்து விட்டார்களோ, மாலக்கும் மின் வலாயத்திஹிம் மின் ஷையின் ஹத்தா யுஹாஜிரு, அவர்கள் ஹிஜ்ரத்து செய்யும் வரைக்கும் முஸ்லிம்களோடு அவர்களுக்கு எந்த நல்லுறவும் இருக்கக்கூடாது என்று அல்லாஹு தாலா அப்போது அறிவித்தான். இப்படி ஹிஜ்ரத்தை பற்றி பல்வேறு வசனங்கள் எடுத்துரைக்கின்றன. அவற்றிலே ஒன்று என்னவென்றால், சிலர் மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். மதீனாவுக்கு அவர்கள் ஹிஜ்ரத்து செய்து வர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் மக்காவிலேயே அவர்கள் தங்கிவிட்டார்கள். பின்னர் அவர்களுக்கு இயல்பாக மரணம் நேருகிறது. அப்போது அவருடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வரக்கூடிய மலக்குமார்கள் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், எதற்காக நீங்கள் ஹிஜ்ரத்து செய்யவில்லை? ஏன் நீங்கள் இப்படியே இருந்து விட்டீர்கள்? அது உங்களுக்கு நீங்களே செய்து கொண்ட துரோகம் அல்லவா? இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த மண்ணுலகத்திலே நிலைநாட்டுவதற்கு உங்களுக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பினை நீங்கள் இழந்திருக்க கூடாதல்லவா என்று அவர்களிடத்திலே மலக்குமார்கள் கேட்கின்ற போது அவர்கள் சொல்கிறார்கள், குன்னா முஸ்தலாஃபீன ஃபில் அர்த், நாங்கள் இந்த பூமியிலே ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தோம். மக்காவில் இருந்து கொண்டு இஸ்லாத்தை முறைப்படி பின்பற்ற இயலாத ஒரு பலகீனப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆகையினால் எங்களால் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வர இயலாமல் போய்விட்டது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ் கேட்கிறான், அலம் தகுன் அர்துல்லாஹி வாசியா, அல்லாஹுவின் பூமி என்ன சுருங்கி போய் கிடந்ததா? அல்லாஹுவின் பூமி பெரியதல்லவா? ஃபதுஹாஜிரு ஃபீஹா, நீங்கள் அந்த பூமியிலே ஏதேனும் ஒரு பகுதிக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றிருக்க வேண்டும் அல்லவா? அப்படி நீங்கள் ஹிஜ்ரத் செய்து சென்றிருப்பீர்களானால் நீங்கள் சென்றிருக்கக்கூடிய அந்த ஊரிலே இஸ்லாத்தை முறைப்படி கடைபிடித்து நீங்கள் வாழ்ந்திருக்க முடியும் தானே? ஏன் உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை நீங்கள் இழந்து விட்டீர்கள், கோட்டை விட்டு விட்டீர்கள் என்று கேட்டுவிட்டு அல்லாஹ்வே பதில் சொல்கிறான். இப்படி இஸ்லாமிய முறைப்படி வாழ்வதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு இருந்தன பூமியின் வேறு சில பகுதிகளில். அவர்கள் பிறந்த மண்ணில், அவர்கள் வளர்ந்த மண்ணில் அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்ட நேரத்தில் பூமியினுடைய வேறு சில பகுதிகளுக்கு அவர்கள் ஹிஜ்ரத் செய்து போயிருந்தால் இஸ்லாத்தை கடைபிடித்து வாழ்ந்திருக்க முடியும் என்பதற்கான வாய்ப்பை அவர்கள் இழந்துவிட்டதன் காரணமாக உலாய்க்க மஅவாஹும் ஜஹன்னம் வசாஅத் மஸீரா, அவர்கள் நரகத்துக்குத்தான் மறுமையிலே செல்ல போகிறார்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் அந்த வசனத்தில் சூரத்துன் நிசா என்கிற நாலாவது அத்தியாயத்தில் வரக்கூடிய வசனத்தில் அல்லாஹ் எச்சரிக்கின்றார். எனவே ஹிஜ்ரத் என்பது இஸ்லாமிய வாழ்க்கை முறையில் ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருந்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில். ஏன் அதற்கு அவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம்? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் உலகமெங்கும் நிலை பெற்று கிடந்த இஸ்லாமிய அரசினுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய கவர்னர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் அவ்வப்போது கடிதங்களை எழுதி சில வழிகாட்டு முறைகளை எடுத்துச் சொல்வார்கள். இப்படித்தான் ஒரு நீதிபதி இயங்க வேண்டும், இப்படித்தான் ஒரு கவர்னர் மக்கள் நலனிலே அக்கறை உள்ளவராக இருக்க வேண்டும் என்று கடிதங்களை எழுதுகின்ற போது அவர்கள் சில உத்தரவுகளை பிறப்பிப்பார்கள். இந்த மாதம் வரைக்கும் இதை செய்யுங்கள், இந்த மாதத்திலே இருந்து இதை செயல்படுத்துங்கள் என்று. அதிலே ஆண்டு வரிசை என்று எதுவும் குறிக்கப்பட்டிருக்காது. ஏனென்றால் இஸ்லாமிய நடைமுறையில் அது வரைக்கும் மாதங்கள் கணக்கு இருந்தன. ஆண்டு ஒன்று, இரண்டு, மூன்று என்று ஆண்டு கணக்கு இருக்கவில்லை. இந்த சம்பவம் நடக்கும்போது ஹிஜ்ரத் என்கிற நிகழ்வு நடந்து பதினேழாவது ஆண்டு இந்த நிகழ்வு நடக்கிறது. இந்த கடந்த பதினேழு ஆண்டுகளில் ஆண்டு வரிசை என்று ஒரு மரபை கடைபிடிக்கக்கூடிய பழக்கம் இஸ்லாமிய நெறிமுறையில் இல்லாமல் இருந்தது. அப்போது அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கலீஃபா உமர் ரலியல்லாஹு இடத்திலே சொல்கிறார்கள், அவர்கள் அனுப்பிய கடிதத்தை திருப்பி அனுப்பி சொல்கிறார்கள், இதிலே ஷாபான் என்ற ஒரு மாதத்தை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். ஷாபான் என்றால் எந்த ஷாபானை நீங்கள் சொல்கிறீர்கள்? வரப்போகின்ற ஷாபான் மாதமா, கடந்த ஷாபான் மாதமா என்கிற எந்த குறிப்பும் இதிலே இல்லை. ஆகையினால் அதை நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று கேட்டபோதுதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இனிமேல் நாம் எழுதக்கூடிய கடிதங்களில் ஆண்டு வரிசையும் குறிப்பிடப்பட வேண்டும், அதுதான் ஒரு உத்தரவை செயல்படுத்துவதற்கு ஒரு உரிய சரியான வழிமுறையாக இருக்க முடியும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்று முதல் இஸ்லாமிய காலண்டர் என்கிற ஒன்றை நடைமுறைப்படுத்துகின்றார்கள். அப்படி நடைமுறைப்படுத்துகின்ற போது எதை ஹிஜ்ரி ஆண்டாக வைத்து, எதை ஆண்டாக வைத்துக் கொள்வது?
என்கிற ஒரு ஆலோசனை நடைபெற்றது. அந்த ஆலோசனையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை அடிப்படையாக கொண்டு பிறந்த ஆண்டுதான் இஸ்லாமிய வருடத்தினுடைய முதல் ஆண்டு என்று சொல்லலாமா, அல்லது அவர்கள் இறந்ததை அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய காலண்டர் ஒன்று என்று கணக்கிட்டுக் கொள்ளலாமா என்கிற பேச்சு வந்த நேரத்தில் கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவருடைய தோழர்கள் இவர்கள் எல்லோரும் மக்காவில இருந்து மதீனாவுக்கு புலம்பெயர்ந்து வந்த அந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து அந்த காலண்டருக்கு இஸ்லாமிய காலண்டருக்கு அந்த பெயரை வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த ஆண்டு இஸ்லாமிய ஆண்டின் முதல் வருடம். இந்த சம்பவம் நடைபெறுகின்ற இந்த ஆண்டு ஹிஜ்ரி பதினேழாவது ஆண்டு என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முடிவெடுத்தார்கள். பிறகு ஆண்டினுடைய முதல் மாதமாக எதை வைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு விவாதம் வந்தது. சில நபித்தோழர்கள் ரமலான் மாதத்தை ஆண்டினுடைய முதல் மாதமாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். சில நபித்தோழர்கள் இல்லை, இதுவரைக்கும் முஹர்ரம் என்கிற மாதம்தான் முதல் மாதமாக இருந்து வருகிறது நடைமுறையில், அதை அப்படியே வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், முஹர்ரம் என்பதே முதல் மாதமாக இருக்கட்டும், அதற்கு நான் சொல்லுகின்ற காரணம் என்னவென்றால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு காரணம் சொல்கிறார்கள், முஹர்ரம் என்பது முதல் மாதமாக இருக்கட்டும், ஏனென்றால் அந்த மாதத்தில் தான் ஹஜ்ஜை முடித்துவிட்டு ஒரு புதிய வாழ்க்கைக்கு மனிதன் தயாராகின்றான். துல்ஹஜ் மாதத்திலே ஹஜ்ஜை முடித்துவிட்டு எல்லோரும் தம்முடைய தாயகத்துக்கு திரும்பி வந்து அல்லது தம்முடைய வீட்டுக்கு திரும்பி வந்து ஒரு புதிய வாழ்க்கை அவர்கள் தொடங்குகிறார்கள். எனவே அதை அடிப்படையாக வைத்து முஹர்ரம் முதல் மாதமாக இருக்கட்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த அந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய காலண்டருக்கு ஹிஜ்ரி காலண்டர் என்றும், ஹிஜ்ரத் செய்த ஆண்டை முதல் ஆண்டு என்றும், ஹிஜ்ரத் செய்த ஆண்டினுடைய முதல் மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரத்தை அந்த முதல் மாதம் என்றும் நாம் கணக்கு வைத்துக் கொள்ளலாம் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முடிவெடுத்தார்கள். இதுதான் ஹிஜ்ரி காலண்டருடைய வரலாற்று பின்னணி. நான் பல முறை உங்களுக்கு இதை சொல்லி காட்டியிருக்கின்றேன். இப்போது ஏன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில் புரட்சிகரமான பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையே ஒரு புரட்சி தான். அவர்கள் இந்த மண்ணுலகத்திலே வந்து பிறந்தது ஒரு பெரிய புரட்சிக்கான அடித்தளம் தான்.
சரி, அது போகட்டும். இல்லை என்றால் அவர்கள் நாற்பதாவது வயதில் நபியாக அறிவிக்கப்பட்டார்கள் அல்லவா? அந்த நிகழ்வு உலகத்தை தலைகீழாக புரட்டுவதற்கான ஒரு புரட்சியினுடைய தொடக்க அறிவிப்பு தான் அவர்கள் நபியாக ஆன அந்த அறிவிப்பு. சரி, அதை விட்டு விடலாம். அல்லது மேராஜ் பயணத்தை மேற்கொண்டார்கள் அல்லவா? அது அந்த காலத்திலே வாழ்ந்த மக்கள் அனைவரும் ஆச்சரியத்தோடு பார்த்த ஒரு நிகழ்வு, அதை வைத்துக் கொள்ளலாம். அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இறப்பின் ஆண்டை அடிப்படையாக வைத்து அதை ஹிஜ்ரி ஆண்டினுடைய தொடக்கமாக வைத்திருக்கலாம். ஏன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத் என்கிற அந்த நிகழ்வை இஸ்லாமிய காலண்டரை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக ஏற்றுக்கொண்டார்கள், கொடுக்கப்பட்ட மஷூராவை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற கேள்விக்கான விடை வரலாற்றிலே ஒரு சிறப்பான பதில்களை தாங்கிய விடை. ஹிஜ்ரத் என்பது இஸ்லாம் ஏதோ ஒரு புலம்பெயர்தல், ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டுக்கு வந்தார்கள் என்று மட்டும் அதை நாம் பார்க்கக்கூடாது. ஹிஜ்ரத் என்பது எப்படிப்பட்டது என்றால், மக்காவிலே முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது ஏதோ ஒரு குற்றவாளிகளைப் போல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கும் சில நாடுகளில் முஸ்லிம்கள் வாழ்கிறார்களே, ஒரு குற்ற உணர்ச்சியோடு வாழ்கிறார்கள் அல்லவா? தங்களுடைய அடையாளங்களை மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று சில பகுதிகளில் அவர்கள் நினைக்கின்றார்கள் அல்லவா? முஸ்லிம் என்கிற அடையாளத்தோடு வீதியில் நடந்தாலே அவர்களை பிடித்து சித்திரவதை செய்யக்கூடிய காட்சிகளை உலகத்தினுடைய சில நாடுகளில் நாம் பார்க்கிறோம். ஏன் உலகத்தினுடைய நாடுகளில் எல்லாம் பார்க்க வேண்டும்? நம்முடைய நாட்டிலே அந்த காட்சியை பார்க்க முடியும், வட மாநிலங்களுக்கு போனால் பார்க்க முடியும். நேற்றைக்கு முன்தினம் கூட ஒரு செய்தியை பார்த்திருப்பீர்கள். ஏதோ ஒரு நாட்டினுடைய விமான நிலையத்தில் யூத இனத்தை சார்ந்த ஒருவன், துருக்கி நாட்டை சார்ந்த ஒரு குழந்தை, அவருடைய பெற்றோர் அந்த குழந்தையை அங்கே லக்கேஜுக்கு பக்கத்தில் வைத்து விட்டு ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய மால்ல போய் ஏதோ ஒரு பொருளை வாங்குவதற்காக போய்விட்டு வந்து பார்க்கிறார்கள். அந்த குழந்தையிடத்தில் ஒரு முஸ்லிமினுடைய அடையாளம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட அந்த விமான நிலையத்தில் அங்குமிங்கும் நடமாடிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு யூதன் அந்த குழந்தையை காலை பிடித்து தூக்கி தரையிலே ஓங்கி அடிக்கின்றான். குழந்தை ஸ்பாட்லே அது கோமாவுக்கு போய்விடுகிறது. பிறகு அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து அவனை புறங்கையை கட்டி அழைத்து செல்கிறார்கள். பிறகு அதுக்கு என்ன நடை சட்ட நடைமுறைகளையோ அதை அவர்கள் செய்ய போகிறார்கள். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இன்றைக்கு நாகரீகம் வளர்ந்த காலம் என்று சொல்லக்கூடிய இந்த காலத்திலும் கூட ஒரு குழந்தை என்றும் பாராமல் அந்த குழந்தையிடத்திலே ஒரு முஸ்லீமின் அடையாளம் இருக்கிறது என்பதற்காக மாத்திரம் அதை தரையிலே அடித்து கொல்ல வேண்டும் என்கிற ஒரு மனநிலை கொண்ட மக்கள் இந்த உலகத்தில் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், ரயில் பயணத்தின் போது ஒரு சிறுவயது பையன் தொப்பி அணிந்திருக்கின்றான், இவன் வாழ்க்கையில் பல மாடுகளை சாப்பிட்டிருப்பான் என்று அவனிடத்தில் காரணத்தை சொல்லிவிட்டே அவனை அடித்து துவைத்து ஓடுகின்ற ரயிலில் இருந்து தூக்கி வெளியிலே போட்ட காட்சிகளை எல்லாம் நாம் வாழக்கூடிய நாட்டில் பார்க்கத்தான் செய்வோம். இது ஒரு குற்ற உணர்ச்சியோடு இறை நம்பிக்கை கொண்டவர்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆங்காங்கே நடைமுறைப்படுத்தப்படுகின்ற சில செயல் திட்டங்களின் சில துளிகள், அவ்வளவுதான். இன்றிலிருந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால், அதுவும் அஞ்ஞான அரபுலகம் என்று சொல்லக்கூடிய மக்கா எப்படி இருந்திருக்கும் என்று உங்கள் கற்பனைக்கு நான் விட்டு விடுகின்றேன். அவ்வளவு பெரிய கொடுமைகள் முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்டன. பெண்கள் என்றும் பாராமல் சிறுவர் என்றும் பாராமல் அவர்களுக்கு அநீதிகள் இழைக்கப்பட்டன. குற்ற மனப்பான்மையோடு அவர்கள் பதுங்கி பதுங்கி வாழ வேண்டிய நிலையில் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டு காலம் இப்படி பதுங்கி பதுங்கி முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சொல்கின்றான், முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்தான். இந்த சமுதாயம், இந்த நம்பிக்கையை சுமந்த சமுதாயம், இப்படி பதுங்கி வாழ்வதற்காக வேண்டி படைக்கப்பட்ட சமுதாயம் அல்ல. இந்த நம்பிக்கையை சுமந்திருக்கக்கூடிய சமுதாயம் உலகத்தை வழிநடத்துவதற்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கின்ற சமுதாயம். உலகமே அநீதியில் மூழ்கி கிடக்கின்ற போது அந்த அநீதியில இருந்து, அந்த அநீதியின் இருளில் இருந்து உலகத்தை மீட்டு நீதியின் வெளிச்சத்தை நோக்கி கொண்டு வர வேண்டிய பொறுப்பை சுமந்திருக்கக்கூடிய, வகையின் பொறுப்பை சுமந்திருக்கக்கூடிய இந்த சமுதாயம் எத்தனை நாட்களுக்கு தான் இப்படி அடிமைப்பட்டு கிடப்பது? அல்லாஹ்வினுடைய வேதத்தின் அடிப்படையில் ஒரு அரசை நிறுவுவதற்கு தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த சமுதாயம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் முஸ்லிம்களை நீங்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து செல்லுங்கள் என்று அறிவுறுத்தினார். நான் வரலாற்றின் தேவையான பகுதிகளை மாத்திரம் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இதை போல உலகத்தில் ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு இப்படி ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டதா வரலாற்றில் இதற்கு முன்னர்? இதை போல இறைவன் தந்த வேதத்தின் அடிப்படையில் ஒரு உலகத்தை நீங்கள் உருவாக்குங்கள், அன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அநீதிகளை எல்லாம் நீங்கள் இந்த வேதத்தின் துணை கொண்டு துணை கொண்டு நீங்கள் அகற்றுங்கள், அதற்கு இந்த இறை தூதரை இந்த சமுதாயத்தின் தலைவராக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள், அவரை பின்பற்றி அநீதியை அகற்றிவிட்டு நீதியை நிலைநாட்டுங்கள் என்கிற பொறுப்பு இதற்கு முன்னர் உலகத்தில் வேறு எந்த சமுதாயத்துக்காவது கொடுக்கப்பட்டதா என்று கேட்டால் கொடுக்கப்பட்டது. எந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்டது? இறை தூதர் மூசா நபியின் சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்டது. எகிப்து நாட்டில் அந்த மக்கள் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அவர்கள் இறை தூதர் மூசாவை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்லிக் கொண்டு வாழ இயலாத நிலை அந்த மக்களுக்கு அங்கே இருந்தது. அந்த சமயத்தில் தான் அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் புறப்பட்டு இறை தூதர் மூசா நபியினுடைய தலைமையிலே புறப்பட்டு நீங்கள் பாலஸ்தீனத்துக்கு செல்லுங்கள் என்று அல்லாஹ் அறிவுறுத்தினான். பாலஸ்தீனத்துக்கு இறை தூதர் மூசா நபியினுடைய தலைமையிலே மக்கள் புறப்பட்டு போகிறார்கள். செல்லக்கூடிய வழியிலே செங்கடல் குறுக்கிடுகிறது. இறை தூதர் மூசா நபி காப்பாற்றப்பட்டார், அவருடைய சமுதாயத்து மக்களும் காப்பாற்றப்பட்டார்கள். ஆனால் அந்த சமுதாயத்து மக்களோ வேதத்தின் அடிப்படையில் ஒரு நீதி நெறிமிக்க ஒரு சமுதாயத்தை நிறுவுகின்ற பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று முதலிலே சொன்னார்கள். ஏனென்றால் அதிசயங்களை எல்லாம் பார்த்து விட்டார்கள் அல்லவா? கடல் பிளக்கிறது, இறை தூதர் மூசா நபி ஏதோ தரையில் நடப்பதை போல நடந்து போகிறார்.
ஃபிரௌன் வீழ்த்தவே முடியாத ஒரு சக்தி என்று கருதப்பட்ட ஃபிரௌன், ஐயோ என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அலறுகின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை எல்லாம் பார்த்ததற்கு பிறகும் அவர்கள் நம்பாமல் எப்படி இருக்க முடியும்? மகிழ்ச்சி ததும்ப ஒத்துக்கொண்டார்கள். என்ன சோதனை வந்தாலும் நாங்கள் இறைவனின் வழியிலே ஒரு ஆட்சியை நிறுவுவோம், அதற்கு மூசா நபிக்கு நாங்கள் ஒத்துழைப்பாக இருப்போம் என்று சொன்னார். ஆனால் காலப்போக்கில் அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள். நாங்கள் எதற்கு சண்டை போட வேண்டும்? எப்படி ஃபிரௌன் தானாக செத்தானோ அதே போல பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்வாதிகார அரசு தானாக வீழட்டும், பிறகு நாங்கள் வந்து அரசை அமைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். இறை தூதர் மூசா நபி சொன்னார்கள், இந்த அதிசயங்கள் எல்லாம் தினந்தோறும் நடந்தா அதுக்கு பேர் அதிசயம் கிடையாது. டெய்லி வந்து அதிசயம் நடந்தா அதுக்கு பேர் அதிசயமா? அன்றாட நிகழ்வாகிவிடும். எனவே இப்போது நீங்கள் சண்டை போட வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். அதெல்லாம் போட முடியாது என்று மறுத்து விட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அதனால் அந்த சமுதாயத்து மக்களை நாம் சபித்தோம் என்று கூறுகிறான். இறைவனின் சாபத்துக்குரியவர்களாக யூதர்கள் மாறியதற்கு காரணம் இறை தூதருடைய கட்டளைக்கு கட்டுப்பட மறுத்ததும் அநீதிக்கு எதிராக போராடுவதற்கு மறுத்ததும் தான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயம் அப்படி இருக்கவில்லை. ஹிஜ்ரத் செய்து வாருங்கள் என்று அவர்கள் அழைத்தார்கள். ஹிஜ்ரத் செய்து செல்லுங்கள் என்று இங்கிருந்து கொண்டு உத்தரவு போட்ட போதும் நபி தோழர்கள் போனார்கள். அங்கே போய் சேர்ந்த பிறகு வாருங்கள் என்று அழைத்த போதும் நபி தோழர்கள் வந்தார்கள். இவர்களெல்லாம் வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அரசாங்கத்தை நிறுவினார்கள். இஸ்லாமிய அரசு என்று ஒன்று நிறுவப்பட்டது. இஸ்லாமிய அரசு என்று ஒன்று நிறுவப்பட்டதற்கு பிறகு என்ன மாதிரியான புரட்சிகள் எல்லாம் அங்கே நடந்தன என்று சொன்னால், முதலாவது நடந்தது என்னவென்றால், முஸ்லிம்கள் நிம்மதியாக தக்பீர் கட்டி தொழ முடிந்தது. பின்னால் யாரும் வந்து தாக்கி விடுவார்கள் என்கிற பயம் இல்லாமல் உடனடியாக மறுகணம் கிடைத்த ஆசுவாசம் என்னவென்றால் தக்பீர் கட்டி நிம்மதியாக தொழ முடியும். வரலாற்றிலே ஒரு பெரிய உண்மை என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்த வரைக்கும் அவர்கள் ஜும்மா தொழுதே இல்லை. ஜும்மா தொழுததில்லை என்று சொல்வதற்கு பதிலாக ஜும்மா தொழுக முடியவில்லை என்றுதான் அதை சொல்ல வேண்டும். மக்காவில் நபித்தோழர்கள் இருக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் போறதுக்கு முன்னாடியே சில நபித்தோழர்கள் மதீனாவுக்கு போய்விட்டார்கள். அங்கே ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி போனவர்கள் ஜும்மா தொழுகிறார்கள். இங்கே ரசூலுல்லாஹ்வால் ஜும்மா தொழ முடியவில்லை. மதீனாவில் நடந்த முதல் ஜும்மா ரசூலுல்லாஹ் இமாமாக நின்று நடத்தவில்லை. அதான் வரலாறு. இன்றைக்கு கூட நீங்க உம்ராவுக்கு செல்வீர்களானால் மஸ்ஜித் குபாவுக்கு பக்கத்தில் ஒரு ஐநூறு மீட்டர்ல ஒரு பள்ளிவாசல் இருக்கும். அதை பஸ்ல இருந்து கொண்டே காட்டுவார்கள், இதுதான் ஜும்மா பள்ளிவாசல், மஸ்ஜித் ஜும்மா என்று சொல்வார்கள். முதலில் ஜும்மா நடந்த பள்ளிவாசல். முதலில் ஜும்மா யார் தொழுகை நடத்தியது? ரசூலுல்லாஹ் அல்ல.
அப்படி மதீனாவுக்கு சென்றவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபித்தோழர்களும் பெற்றுக்கொண்ட முதல் ஆசுவாசம், முதல் விடுதலை எது என்று சொன்னால், நிம்மதியா தக்பீர் கட்டி தொழ முடிந்தது, அல்லாஹ்வை வணங்க முடிந்தது. பிறகு ஒவ்வொரு இறைவனுடைய இறைவனுடைய ஒவ்வொரு கட்டளைகளையும் அவர்கள் சந்தோஷமாக செயல்படுத்த முடிந்தது. இது முஸ்லிம்களுக்கு கிடைத்த முதல் ஆசுவாசம். ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டு நோன்பு கடமையாக்கப்பட்டது. ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டு ஜக்காத்து கடமையாக்கப்பட்டது. ஹிஜ்ரத்துக்கு அப்புறமாக ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டது. ஏழைகளுக்கு பகிர்ந்தளிப்பதற்கான சட்ட நெறிமுறைகள் வகுக்கப்பட்டன. இப்படித்தான் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டன. இஸ்லாமிய அரசு என்று ஒன்று அமைக்கப்பட்டதற்கு பிறகு இஸ்லாத்தினுடைய நெறிமுறைகளையும் வணக்க வழிபாடுகளையும் கடைபிடிப்பதற்கான முழு சுதந்திரம் முஸ்லிம்களுக்கு முதன் முதலாக கிடைத்தது. இதுதான் முதல் விடுதலை. அடுத்தபடியாக பார்த்தோம் என்று சொன்னால் அரசியல் புரட்சி. உலக வரலாற்றில் இன்றைக்கும் நீங்கள் பாருங்கள், எங்க வேண்டுமானாலும் நீங்கள் எந்த ஆத்தர் எழுதிய புத்தகத்தையும் நீங்கள் படித்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் சிவில் கான்ஸ்டிடியூஷன், முதலாவது உலகத்தில் எழுதப்பட்ட குடிமை சட்டங்கள் என்பவை ஆவணம் எழுதி கொடுக்கப்பட்டது. மதீனா இஸ்லாமிய அரசுக்குள் வாழக்கூடிய முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு என்னென்ன உரிமைகள் என்பது எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்டது. இந்த எழுத்துப்பூர்வ சட்டத்துக்கு யாரும் மாறு செய்ய முடியாது. யூதர்கள் ரசூலுல்லாஹ்வை கொல்வதற்கு மூன்று முறை முயற்சித்தார்கள். பத்து ஆண்டுகளில் மூன்று தடவை ரசூலுல்லாஹ்வை கொல்வதற்கு யூதர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை கொலை முயற்சி நடந்திருக்கு. அந்த யூத சமுதாயத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கென்று ஒரு நெறிமுறைகளை எழுதியே கையில் கொடுத்தார்கள். நீங்கள் உங்களுக்கென்று மத வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொள்ளலாம், யூத வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொள்ளலாம், யூதர்கள் தங்களுடைய வேதங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடசாலைகளை அமைத்துக் கொள்ளலாம். ஒன்று சொன்னால் வரலாற்றிலே வரலாற்று ஆசிரியர்கள் பலரும் வியப்படையக்கூடிய செய்தி என்னவென்றால், யூதர்கள் தங்களுக்கென்று தனி நீதிமன்றங்களை கூட வைத்துக் கொள்ளலாம். தங்களுக்குள் ஏற்படக்கூடிய பிணக்குகள், பூசல்கள், தங்களுக்குள் ஏற்படக்கூடிய உரிமை பறிப்புகள், நான் சொல்வது சிவில் ரைட்ஸுக்கு அல்ல. சிவில் ரைட்ஸுக்கு நீதிமன்றம் தனியாக கொடுப்பது உலகத்தில் சில நாடுகளில் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கலாம். நம்முடைய நாட்டிலும் கூட இருந்தது என்றுதான் அதை சொல்ல வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா பறிக்கிறாங்க, இப்போ எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கிறார்கள்.
ஆனால் உரிமை மீறல்களுக்கும் கூட தனி நீதிமன்றம் கொடுக்கப்பட்டது என்பதுதான் வியப்பு. விபச்சாரம் என்று சொன்னால் இந்தியாவில் மற்றவங்களுக்கு எல்லாம் என்ன சட்டமோ அதே சட்டம் தான் முஸ்லிம்களுக்கும். கொலை என்று வந்தால் எல்லாருக்கும் என்ன சட்டமோ அதே சட்டம் தான். ஆனா அதுலயும் பாரபட்சம் இருக்கு, பாயினா வேற மாதிரி. நம்ம அந்த ஆராய்ச்சிக்குள்ளே போக வேண்டாம். சிவில் சில சிவில் டிஸ்பியூட்ல சில வேறுபாடுகள் இருக்கின்றன. திருமணம், தலாக்கு, குலா, இவற்றில் சில சின்ன சின்ன அதே மாதிரி வந்து பாகப்பிரிவினை இவற்றில் எல்லாம். ஆனால் உரிமை மீறல் என்று வருகின்ற போது எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான் கிரிமினல் சட்டத்துல. ஆனால் மதீனாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசு அமைத்த அரசில் யூதர்கள் தங்களுடைய குற்றச் செயல்களுக்கும் கூட அவர்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கிக் கொண்டு அவர்களுடைய நீதிபதிகளிடத்திலே சென்று தீர்ப்புகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று ரைட்ஸ் எழுதியே கொடுக்கப்பட்டது, எழுதி கொடுக்கப்பட்டது. First civil constitution. ஏனென்றால் பல நம்பிக்கை கொண்ட சமுதாயத்து மக்கள் அங்கே இருக்கின்றார்கள் என்பதற்காக. யூதர்களின் பாடசாலையில என்ன பாடம் போதிக்கப்பட்டது? இவர் இறுதி நபி நான் என்றா போதிக்கப்பட்டது? இவர் இறுதி நபி அல்ல, பொய்யர் என்று பாடங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டன. அந்த பாடசாலைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்து திறப்பதற்கு அனுமதி கொடுத்து வைத்திருந்தார்கள். அந்த கட்ஸ், அந்த தைரியம் அவர்களுக்கு இருந்தது. என்னை பத்தி தப்பா பேசினா பேசிக்கோ, நீ தவறாக பேசுவதால், நீ நம்பவில்லை என்பதால், அதை நீ பிரச்சாரம் செய்வதால் எனக்கொன்றும் ஆக போவதில்லை. ஏனென்றால் உன்னுடைய பொய்யை விட என்னுடைய உண்மை வலிமையானது. நீ பரப்புகின்ற அவதூறுகளை விட என்னுடைய நேர்மைக்கு வலிமை அதிகம். இந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருந்ததன் காரணமாக தைரியமாக பாடசாலைகளை திறப்பதற்கு அனுமதி கொடுத்திருந்தார்கள். இது உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய பெரிய அதிசயங்களில் ஒன்றாக இன்றைக்கு நாம் சொல்ல முடியும். இது இப்படியான அரசியல் விடுதலை முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கிடைத்தது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இப்படிப்பட்ட ரைட்ஸ்களை, உரிமைகளை முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு தந்தார்கள் தெரியுமா? ஒரு கொள்கையை நம்பி ஏற்றுக்கொண்டு அந்த கொள்கையின் அடிப்படையில் வாழ முடியவில்லையே என்று நினைக்கின்ற ஒரு மனிதனுடைய வலி என்னவென்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். பதிமூன்று வருடம் இந்த வலியை அவர்கள் மக்காவில் அனுபவித்தார்கள். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டோம், வேதத்தை ஏற்றுக்கொண்டோம், ஆனா அந்த அடிப்படையில் வாழ முடியவில்லையே. ஜும்மா தொழுகை கடமை என்று ஏற்றுக்கொள்கிறோம், ஆனா செயல்படுத்த முடியவில்லையே. அந்த வலி அவர்களுக்கு தெரியும், அந்த வேதனை தெரியும். ஆகையினால் அவர்கள் நம்புகின்ற மதத்தின் அடிப்படையில் வாழ்வதற்கான உரிமையை அவர்களுக்கு கொடுப்பதுதான் சிறுபான்மை சமுதாயத்துக்கு நாம மனப்புண்ணுக்கு ஆறுதலாக அமையும் என்று ரசூலுல்லாஹ் நினைத்தார்கள். அவர்கள் மைனாரிட்டியாக இருக்கும்போது அனுபவித்த தொல்லைகளை இன்னொரு சமுதாயம் மைனாரிட்டியா இருக்கும்போது அனுபவிக்க கூடாது என்று நினைக்கக்கூடிய அந்த பெருந்தன்மையை உலகத்தில் இன்று வரைக்கும் எந்த தலைவனிடத்திலும் நீங்கள் பார்க்க முடியாது.
அப்படி உலகத்துக்கே வழிகாட்டுகின்ற ஒரு அரசை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்தார்கள். இது இரண்டாவது புரட்சி. மூன்றாவது பார்த்தோம் என்று சொன்னால் சமூக புரட்சி. சமூக புரட்சி என்பது அரபுகள் உயர்ந்தவர்கள், மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள், இந்த பாகுபாடு கிடையாது. நேத்து முஸ்லீமுக்கு இஸ்லாத்துக்கு வந்தாரு, இன்னைக்கு முஸ்லீம், இந்த பாகுபாடும் கிடையாது. அவர் செல்வந்தர், ஏழை, இந்த பாகுபாடு கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் உலகத்திலே பாருங்கள், ஒரு பள்ளிவாசலை சொந்த செலவிலே அவரே கட்டி கொடுத்திருப்பார். ஆனால் ஜும்மாவுக்கு அவர் ஒரு மணிக்கு வந்தாருன்னா அப்படி ஓரமா நின்று தொழுதுட்டு அப்படியே போக வேண்டியதான் அவரு. நான் தான் தர்மஹர்த்தா வர்றேன், எனக்கு தான் எல்லாரும் பரிவட்டம் கட்டணும், நான் தர்மஹர்த்தாவாக்கும், நான் தான் அதை கட்டி கொடுத்தேன், போயிட்டு வாங்க பாய், அப்படி போய் இருந்துங்க பாய். இந்த ஏற்றத்தாழ்வின்மை, இந்த சமத்துவம் இன்றைக்கு வரைக்கும் உலகத்திலே பேணப்படுகிறது என்றால் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னர் போட்ட விதை அது. இப்படியான புரட்சிகள், ஏராளமான புரட்சிகள் இருந்தன. பொருளாதார புரட்சி இருந்தது. ஏழை செல்வந்தன் என்கிற பாகுபாடு உடைக்கப்பட்டது என்பது மாத்திரமல்ல, ஏழைகளை தேடி சென்று நீ உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னது. அது என்ன, ஏழை உன் வீட்டுக்கு வரணும்னு நீ எதிர்பார்க்கிற? ஏழை வீட்டுக்கு நீ போ. முதலில் ஏழை யார் என்று கண்டுபிடிக்கிற பொறுப்பே உன்னை சார்ந்ததுதான். செல்வந்தன் யார் என்று கண்டுபிடிக்கிற பொறுப்பு ஏழைக்கு அல்ல. யார் யார் செல்வந்தன், யார்கிட்ட போய் பணத்தை கேட்கலாம், யாரு கையை முன்னால முட்டுக்கையை சொரிஞ்சு கொண்டு நிற்கலாம் என்று தேடுவது ஏழைகளின் வேலை என்று வைத்திருக்காதே. யார் ஏழை என்று கண்டுபிடிக்கக்கூடிய பொறுப்பு செல்வந்தனுக்குத்தான் உண்டு, நீ தேடி போய் போடு என்று சொல்லுகின்ற பொருளாதார புரட்சி ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் இந்த புரட்சிகளை எல்லாம் இஸ்லாம் நிறுவியது. அதனால் தான் தொலைநோக்கு பார்வை கொண்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜ்ரி என்கின்ற அந்த பெயரே இஸ்லாமிய ஆண்டுக்கு இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அது சுழற்சி முறையிலே வருகின்ற போது இந்த வரலாற்றை முஸ்லிம்கள் தங்களுடைய மனதுக்குள்ளே பசுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து அந்த பெயரை வைத்தார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படி ஏராளமான பாடங்களை தாங்கி நிற்பதுதான் ஹிஜ்ரா என்கிற பெயரும் ஹிஜ்ரி என்கின்ற அந்த காலண்டரின் பெயரும். அது நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு எதிரொலிக்கிறது, எதை அதை எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் செயல்படுத்தி இருக்கிறோம் என்று சிந்திப்பதற்குரிய ஒரு நாளாக இந்த ஒரு நாளையாவது நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் இஸ்லாத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சியாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் உண்மையை புரிந்து கொண்டு வாழுகின்ற மக்களாக நம்மை ஆக்கட்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.